கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் தியானத்துக்குரிய வேத பகுதி யோவான் 9வது அதிகாரம் 31வது வசனம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிற ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். இந்த வசனத்திலே யாருக்கு தேவன் செவி கொடுப்பார், யாருக்கு தேவன் செவி கொடுக்க மாட்டார் என்று தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை. பாவம் செய்து அக்கிரமமாய் அநியாயமாய் நடந்துட்டு ஏசப்பாட்ட எனக்கு அது தேவை, எனக்கு இது தேவைன்னு கேட்டால் அவர் என்ன செய்ய மாட்டார்? செவி கொடுக்க மாட்டார். தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை நம்ம செய்தோன்னா, யார் அவரிடத்துல ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய ஜெபத்துக்கு தேவன் என்ன செய்வார்? செவி கொடுப்பார். வேதத்திலே ஒரு நபரை பார்க்கலாம், தாவீதை எடுத்துக்கொள்ளலாம். அவர் தேவனுக்கு சித்தமானதை தான் செய்தார். அதனால தான் சங்கீதம் 21வது அதிகாரம் 2வது வசனத்திலே அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர் என்று நம்ம அதில் பார்க்கலாம். தாவீதுடைய மன விருப்பத்தை தேவன் தந்தருளினார். ஏன்னா தேவனுடைய சித்தமானதை தாவீது செய்தார். அது மாத்திரமல்ல, இந்த நாட்களிலே நம்முடைய மன விருப்பத்தின்படி நம்முடைய இஷ்டத்தின்படி தேவனுக்கு சித்தம் இல்லாத, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் கேட்டு அதில் பதிலை பெற்று கொள்ளாமல் இருக்கிறதுனால அதனால கவலை உற்று, அது மாத்திரம் இல்லை நம்பிக்கை இழந்து தேவனையே விட்டு என்ன செய்கிறாங்க? அவர் மேலே இருந்த விசுவாசத்தை விட்டு விடுறாங்க. அப்படி இல்லாதபடி தேவனுக்கு சித்தமானதை நாம் புரிந்து கொண்டு அவரிடத்தில் கேட்கணும். உதாரணமாக நம்முடைய வசனத்தின் மூலமாய் இந்த வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதே, எனக்கு அது எனக்கு என்னுடைய உள்ளத்தில் தேவையில்லாத காரியங்கள் இருக்குது, அதை எனக்கு மாற்றித்தாங்க அப்படின்னு கேட்கணும். அதுக்கு ஆண்ட தேவன் செவி கொடுப்பார். இல்லை, இப்படி ஒவ்வொரு வசனத்தையும் வைத்து தேவ சமூகத்தில் தேவனுக்கு பிரியமானவைகளுக்கு ஏற்றபடி நம்ம கேட்கும்போது ஆண்டவர் அப்படிப்பட்ட ஜெபத்துக்கு கண்டிப்பாக என்ன செய்வார்னா பதில் கொடுப்பார். நாம் அதில் சாலமோனுடைய ஜெபத்துக்கு கூட தேவன் என்ன செய்தார்? பதில் கொடுத்தார். அதிலே ஒரு வசனத்திலே உன் வார்த்தையின்படியே செய்தேன், உன்னை மன விருப்பத்தின்படியே உனக்காக கடவுள், இப்படியெல்லாம் அநேக வார்த்தைகளை பார்க்கிறோம். காரணம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிறதற்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு ஞானம் வேணும். அது தேவனுடைய சித்தம். கண்டிப்பாக சாலமோனுக்கு ஞானம் இருந்தால்தான் அப்படிப்பட்ட ஜனங்களை வழி நடத்த முடியும். அப்போ அப்படிப்பட்ட ஞானத்தை தேவன் கொடுத்தார்.
அதனால் நாம் தேவனுடைய சித்தத்தின்படியே கேட்கணும். தாவீதும் அப்படி தான், தேவனுடைய சித்தத்தின்படி தான் கேட்டார். சுத்த இருதயத்தை எனக்கு தாரும், நிலைவரமான ஆவி எனக்கு தாரும், இதெல்லாம் தேவனுடைய சித்தம். அப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் ஏறெடுக்கும்போது தேவன் உண்மையாகவே நம்முடைய விண்ணப்பத்திற்கு அவர் பதில் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, 1 யோவான் 5வது அதிகாரம் 14வது வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அதனால் அந்த அவருடைய வார்த்தையை தான் நான் இப்போ கேட்குறேன், இப்படி தான் நான் இருக்கணும் அப்படின்னு தேவன் விரும்புகிறார். அதனால் அவரிடத்து நான் இதை கேட்கிறேன் என்று சொல்லி யார் அவருடைய சித்தத்துக்கென்று ஒப்பு கொடுத்து கேட்கிறார்களோ அந்த ஜெபத்துக்கெல்லாம் தேவன் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் இந்த நேரத்திலே நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை தேவனுடைய சித்தத்துக்கு ஏற்ற பிரகாரமாய் எனக்கு மாற்றி தாங்கப்பா. நான் எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும் எனக்கு கற்றுத்தாரும். என்னுடைய மன விருப்பம் நிறைவேறுகிறதற்காக அல்ல, என்னுடைய ஆசை நிறைவேறுகிறதற்காக அல்ல. ஆண்டவரே, என் மூலமாய் உம்முடைய சித்தம் நிறைவேறி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற விதமாய் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை அமையும்படியாய் எங்களுக்கு இந்த நாளில் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. யார் யாரெல்லாம் உண்மையாய் தேவ சித்தத்தின்படி ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் அப்பா, நீர் உண்மையாகவே அவர்கள் பதில் கொடுக்க நீர் வல்லவராயிருக்கிறீர் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை ஆண்டவரே. எல்லா ஜெபத்துக்கும் பதில் உண்டு ஆண்டவரே கர்த்தாவே. ஆண்டவரே, எந்தெந்த குடும்பங்கள் ஆண்டவரே ரட்சிக்கப்படாதபடி இருக்கிறார்களோ ஆண்டவரே கர்த்தாவே, அதற்காக ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அது உம்முடைய தேவனுடைய சித்தமாக இருக்கிறதே. எல்லா மனுஷர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே ஆண்டவரே அது உம்முடைய சித்தமாக இருக்கிறது. அந்த சித்தத்தின்படி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே கர்த்தாவே நீ ஜெபத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. எல்லாமே ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்க கர்த்தர் கிருபை தாரும். ஆசீர்வதியும் பலப்படுத்த பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாம ஜெபங்களும் பரிசுத்த பிதாவே, amen, amen. God bless you.